வரகாத்துஹு. என்னுடைய தலைப்பு வந்து எளிமையான திக்ரினால் ஏற்படும் ஏராளமான நன்மைகள். ஒருவர் வந்து லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முலுக்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று 10 முறை சொல்கிறதுனால இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சந்ததியினர் 4 பேரை வந்து விடுதலை செய்தவங்க வந்து போன்றவராங்க. இதனால் இது 10 முறை சொல்கிறதுனால அடிமைகளை உரிமை விட்ட நன்மை கிடைக்கிறது. சுபஹனல்லாஹி அலி வபி ஹம்திஹி என்று சொல்கிறதுனால ஒரு முறை நம்ம சொல்கிறதுனால சொர்க்கத்தில் வந்து ஒரு மரம் நடப்படுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி என்று ஒரு முறை சொல்கிறதுனால 12 வானவர்கள் வந்து இதை வந்து அல்லாஹ்விடம் கொண்டு செல்ல வந்து போட்டி போடும் அளவுக்கு நன்மை நேர்ந்ததாக உள்ளது. ஒருவர் வந்து முறையாக ஒழுவு செய்துவிட்டு அஷ்ஹது லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று சொல்கிறதுனால சொர்க்கத்தில் அவங்களுக்கு 8 வாசலும் திறந்து வைக்கப்படுகிறது. அவங்க விரும்பிய வாசல் வழியாக அவங்க வந்து சொர்க்கத்துக்கு நுழைந்தீங்களா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அவங்களுடைய மனைவி ஜுவைரா அலி வந்து ஃபஜர் தொழுதுட்டு அந்த தொழுவும் இடத்துல வந்து உட்கார்றாங்க. அப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வீட்டை விட்டு வெளியே செல்கிறாங்க. அவங்க திரும்பி லுஹா நேரத்துக்கு வந்து வீட்டுக்கு வர வரைக்கும் அவங்க அதே இடத்துல உட்காந்துருக்காங்க. அவங்க மனைவிட்ட கேட்குறாங்க, நான் போனதுலேருந்து இதே இடத்துலயே உட்காந்துருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உன்னிடத்துலேருந்து சென்றதுலேருந்து நான் வந்து 4 துதி சொற்களை வந்து சொன்னேன், நீ வந்து இன்றைக்கி நாள் முழுக்க செஞ்சதுன்னா அது வந்து மிகச்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ ஜினத் அர்ஷிஹி வ மிதாத கலிமாதிஹி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அப்துல்லா இப்னு கைஸே, உங்களுக்கு வந்து நான் சொர்க்கத்தோட பொக்கிஷத்தில் வந்து ஒன்று வந்து அறிவிக்கட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நபி அவங்க சொல்கிறாங்க, அறிவிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, இது வந்து சொர்க்கத்தோட பொக்கிஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அப்படின்னு வந்து 100 முறை சொல்கிறதுனால நம்மளோட சிறிய பாவங்கள்னா கடல் நுரை அளவு இருந்தாலும் மன்னிக்கப்படுகின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சலவாத் சொல்வதன் சிறப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சலவாத் சொல்கிறதுனால அல்லாஹ் வந்து 10 முறை நமக்கு வந்து அருள் புரிகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, என்னுடைய வந்து அடக்கஸ்தலத்தை வணங்கும் இடமாகவும் விழா கொண்டாடும் இடமாக மாற்றிக் கொள்ளாதீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் எங்கேருந்து சலாம் சொன்னாலும் அதுக்கு நான் பதில் கூறுவேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேரை பற்றி பேசப்பட்டு அவங்க மீது சலாத் சொல்லாதவங்க வந்து கஞ்சன் ஆவாங்க. இந்த பூமியில் வந்து பணவானவர்கள் வந்து சுற்றி திரிகிறாங்க. அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சலவாத் சொல்கிறவங்கள வந்து அல்லாஹ்விடம் போய் எடுத்து கூறுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, என் மீது யார் வந்து சலாம் சொல்கிறாங்களோ அப்போ அது சமயம் வந்து எனக்கு அல்லாஹ் வந்து எனக்கு வந்து உயிர் கொடுக்குறான், அவங்க சலாமுக்கு வந்து நான் பதில் கூறுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்துல் அலி அவங்க சொல்கிறாங்க, சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவையும் அல்லாஹ் அக்பர் 34 தடவையும் சொல்கிறதுனால இது வந்து உங்களுக்கு வந்து பணியாட்களை விட சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்கிறாங்க, சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை வந்து மீசானுடைய தராசுல வந்து பாதியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு அடியான் வந்து 100 முறை லா இலாஹ இல்லல்லாஹுன்னு சொல்கிறதுனால அவங்களுடைய முகம் வந்து பௌர்ணமி நிறைவு போல மறுமை நாளில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து மீன் வயிற்றுல இருந்தப்ப லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஆலிமீன் இந்த திக்ரை வந்து அதிகமாக செஞ்சாங்க. ஒரு முஸ்லீமானவங்க வந்து இந்த திக்ரை வந்து அதிகமாக ஓதுறதுனால அவங்களுடைய பிரார்த்தனையை வந்து அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது கிடையாது. நம்ம அனைவரும் நம்ம அன்றாட வாழ்வில் வந்து தொழுகை, நோன்பு, ஜக்காத்து இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி திக்ருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. திக்ரு என்பது அல்லாஹுடைய மிகப்பெரிய சக்தியாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எல்லா நிலையிலும் அல்லாஹ்வை வந்து திக்ர் செய்கிறவர்களாகவே இருந்தாங்க. இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய நல்மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.